சாய்ராம் வணக்கம். இனி எல்லா நாட்களும் உங்களுக்கு சுபதினமாக அமைய என் வாழ்த்துக்கள். என்கிட்ட நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. ஃபோன் கால்ஸ் வர்றதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய பிரிவுகள், ஓகேங்களா? இப்போ கணவன் மனைவியும் சரி, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா அப்பா உறவுகளிலிருந்து பிரிஞ்சு வர்றதும் சரி, அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பிரதர்ஸ்க்குள்ள பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்குள்ள ஒரு பிரிவு வருது. ஸோ இது போல் பிரிவுகள் வந்து இந்த அந்த உறவே இல்லாமல் போக நிலைமை வருது. அப்போ இது எங்கள் எங்களுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு உறவுகளே இல்லாத நிலையில ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்க முடியாதா? ஒரு காலத்தில் எல்லாரும் கூட்டு குடும்பமாக தானே இருந்தாங்க, இப்போ இப்படி இருக்கே அப்படின்றது எல்லோருடைய நிறைய பேரோட ஆதங்கம். இதை பல விதத்தில் அவங்க கேட்ட கேள்வியை நான் உங்ககிட்ட விளக்கமாக கொடுத்துருக்கேன். ஸோ இது போல் நிறைய பேர் கேட்டாங்க. கேட்கும்போது சரி, அப்போ பிரிந்த உறவுகள் திரும்ப ஒன்று சேர்றதுக்கு என்ன? இப்போ கணவன் மனைவி கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரிஞ்சிருக்காங்க, அப்போ திரும்பி எப்படி ஒன்று சேர்றது? இதுக்கு ஏதாவது தாந்திரிக வழிகள் இருக்கான்னு நிறைய ஆராய்ச்சிகள், பழைய ஏடுகள், பழைய ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணோம். பண்ணும்போது அப்போ எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம், ஓகேங்களா? இது அகத்திய மகா முனிவர் கொடுத்த ஒரு வழிமுறைகளில் இது ஒரு வழிமுறையாக இருந்தது. இதுலேருந்து நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் நல்லா எழுதிக்கங்க. இது எல்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பொருட்கள் எல்லாமே நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்கும், ஓகேங்களா? எல்லாமே பவுடர் ஃபார்ம்லேயே கிடைக்கும். நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்கி இடிக்கிற வேலையே கிடையாது. நான் சொ நான் உங்களுக்காக எழுதி வச்சுருக்கேன், காமிக்கிறேன் பாருங்கள். நான் சொல்கிற பொருட்களை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. Number one ashwagandha, number two குங்குமப்பூ, ஓகேங்களா? நல்ல குவாலிட்டியான குங்குமப்பூவாக வாங்கிக்கோங்க. நம்பர் த்ரீ கஸ்தூரி மஞ்சள் தூள், ஓகேங்களா? இதுவும் எடுத்துக்கோங்க. நம்பர் ஃபோர் நிலவேம்பு, ஓகேங்களா? நம்பர் ஃபைவ் சதாவரி, சதாவரின்னு சொல்லுவாங்க, சத்தாவரின்னு சொல்லுவாங்க, அது வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்து நெல்லிக்காய், நம்ம பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை பவுடர் ஃபார்மில் வச்சு விற்பாங்க, அதையும் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் துளசி பார்த்தீங்கன்னா பவுடர் ஃபார்மில் இருக்கும், அதையும் வாங்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெட்டி வேர், ஓகேங்களா? இந்த வெட்டி வேறு வேறாக தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டி, ஒரு ரெண்டு கிராம்னா ரெண்டு கிராம் அது போல் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. போட்டு மொத்தமாக வச்சுட்டு அதே போல் இந்த குங்குமப்பூ கூட கொஞ்சம் சின்ன சின்ன நீட் நீட்டாக இருக்கும், அதே பொடி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெட்டி வெறும் பொடி பொடி பொடியாக கட் பண்ணிக்க, இதெல்லாம் கலந்து வச்சுக்கிறீங்க, ஓகேங்களா? இதை எடுத்து ஒரு முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி பாட்டில் கண்ணாடி பாட்டில் வாங்கிக்கோங்க. அது உள்ளே போட்டு மூடி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கண்ணாடி பாட்டில் கிடைக்கலன்னா பீங்கான், ஓகேங்களா? பீங்கான் பாட்டிலில் பீங்கான் ஒரு வித்து முடியோட்டு இருக்குது, லிட்டோட்டு இருக்கிறத வாங்கி வச்சுட்டு அது உள்ள போட்டு வச்சுக்கோங்க. இதை செய்ய வேண்டியது என்னென்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இது தொடங்கணும். இதை செய்ய வேண்டியது ஒன்லி ஆன் டியூஸ்டே, செவ்வாய் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை மாத்திரமே செய்யணும். செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு ஆறுலேருந்து ஏழு மணி செவ்வாய் ஹோரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் செய்ய வேண்டிய முறை இது. காலையில் எந்திரிச்சிங்க, ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சிடுறீங்க.
குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் ஒரு சுத்தமான அகல் விளக்கு, ஓகேங்களா, வைக்கணும். இந்த குளிக்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் உண்டு. அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை குளிக்கும்போது இப்போ நீங்கள் கலந்து வச்ச பவுடர் இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு மூணு பிஞ்சு மூணு சிட்டிகை எடுத்து வச்சுக்கணும். எடுத்து என்னைக்குன்னா திங்கக்கிழமை இரவே ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் இல்லை ஒரு லிட்டர் தண்ணி ஒரு சொம்பில் ஊற்றிட்டு இது ஒரு மூணு பஞ்சு போட்டுட்டு ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றி ஊற வைக்கிறீங்க. நைட்டு ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஊறிடுது தண்ணியில். அதை எடுத்து நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதை குளிக்கிறீங்க. தலையில் தண்ணி ஊற்றி குளிக்கிறது தான் சிறப்பு. தலை ஊற்றினா சைனஸ் வரும் அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஊற்றணும். இல்லைன்னா எடுத்து உச்சந்தலை தண்ணி தெளிச்சிக்கோங்க. மற்றபடி குளிச்சிருங்க. குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை காலைல ஆறு மணிக்கு குளிக்கிறீங்க இந்த பவுடரை போட்டு. அடுத்து உள்ளே போய் பூஜை ரூமில் ஒரு புதிய அகல் விளக்கு வைக்கிறீங்க. அதில் சுத்தமான நல்லெண்ணெய் விடுறீங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு ஒரு சிட்டிகை இந்த பவுடர் எடுத்து அந்த நல்லெண்ணெயில் வைக்கிறீங்க. வச்சுட்டு ஒரு பஞ்சு திரியை போட்டு விளக்கேற்றுறீங்க. விளக்கேற்றிட்டு என் குடும்பத்தில் நாங்கள் பிரிஞ்சு வாழறோம், இத்தனை பேர் நாங்கள் என் கணவரோட பிரிஞ்சு வாழறோம், இல்லை எங்கள் அம்மா அப்பாவோட பிரிஞ்சு வாழுறேன், இல்லை என்னோடய உறவுகள் பிரிஞ்சு வாழுது, நாங்கள்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரோட ஒன்று சேரணுமோ அவங்கள மனசில் நினச்சி எங்களுக்கு நல்லது பண்ணுங்க அப்படின்ட்டு இந்த ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே, ஓகேங்களா, செய்யக்கூடிய பூஜை. விளக்கு ஏற்றி முடிச்சு விளக்கு முன்னாடி உட்காடுறீங்க. உட்காரும்போது ஊதுவத்தி ஏற்றி வைக்கணும். என்ன ஊதுவத்தி ஏற்றணும்னா ரோஸ், ஒன்று ரோஸ் ஃப்ளேவர் ஊதுவத்தி, இல்லைன்னா மல்லிகைப்பூ ஊதுவத்தி. இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு ஃப்ளேவர் தான் ஏற்றணும். ஏற்றி வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபது முறை சொல். ஓம் ராம் ராமாய நமஹ, ஓம் ராம் ராமாய நமஹ, ஓம் லம் லக்ஷ்மணாய நமஹ, ஓம் லம் லக்ஷ்மணாய நமஹ, ஓம் பம் பரதாய நமஹ, ஓம் பம் பரதாய நமஹ, ஓம் ஷம் சத்ருக்னாய நமஹ, ஓம் ஷம் சத்ருக்னாய நமஹ. இந்த மந்திரத்தை இருபது முறை சொல்லிட்டு எங்கள் குடும்பத்தில் நாங்கள் பிரிந்து நாங்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் முன்னாடியே செஞ்சு வச்சிடணும். செஞ்சு முடிச்ச இந்த நெய்வேத்தியத்தை தான் வச்சுருக்கீங்க. அந்த நெய்வேத்தியத்தை ஆண்டவா நீ இதை எடுத்துக்கிட்டு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு கொஞ்சம் எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொசீஜர். இது சித்தரே சொன்ன வழி. அப்போ அதில் எப்பேற்பட்ட பலன் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய மிக சிறந்த ஒரு பரிகாரம் இது. இது செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைச்சதும் எனக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நானும் சந்தோஷப்படுறேன், மற்றவங்களுக்கும் சொல்லி அவங்களையும் சந்தோஷப்பட வைப்போம். நிறைய பேருக்கு இது ஊக்கமாகவும் அமையும். ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.